அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 24/6/2024 ஆனி மாதத்தின் 10ஆம் நாள் திங்கட்கிழமை திருவோண விரதம். திங்கட்கிழமையில திருவோண நட்சத்திரமானது மாலை 5:57 பிறகு ஆரம்பமாகுது. மறுநாள் செவ்வாய்க்கிழமை 25/6/2024 மாலை 4:52 வரைக்கும் சதுர்த்தியோட திருவோண நட்சத்திரம் கூடி வருது. திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இப்படி சதுர்த்தியோடு திருவோண நட்சத்திரம் கூடி வருவதும் திங்கட்கிழமையில் திருவோண நட்சத்திரம் கூடி வருவதும் மிக சிறப்பான நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல ஜென்ம பாவம் தீர, செல்வம் சேர இந்த ஒரு எளிமையான தானத்தை செய்யுங்க. பச்சை அரிசிய வாங்கிக்கோங்க. அந்த பச்சை அரிசிய பசுவிற்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பச்சை அரிசி உங்களால எவ்வளவு சாத்தியமோ, 1 கிலோவோ 2 கிலோவோ 3 கிலோவோ உங்களால எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு பச்சை அரிசியை முதல்ல நீங்க வாங்கிக்கணும். அந்த பச்சை அரிசிய ஒரு தட்டுல வாழை இலை போட்டு அது மேல பச்சை அரிசியை பரப்பி அதற்கு மேல 2 வாழைப்பழங்களை வச்சு உங்களால முடிந்த காணிக்கையை வச்சு, இப்ப நீங்க ஆதரவற்றவர்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பச்சரிசி மேல பழம் வச்சு காணிக்கை வைத்து நீங்க தானமாக கொடுக்கணும். பசுவிற்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பச்சரிசியோடு வாழைப்பழத்தோடு ஒரு துண்டு வெல்லம், நாட்டு சர்க்கரையோ மண்ட வெல்லமோ அச்சு வெல்லமோ சேர்த்து வச்சு நீங்க பசுவிற்கு கொடுக்கணும். இப்படி இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த தானத்தால உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவமும் கூட நீங்கும். மிக எளிமையான இந்த விஷயத்த உங்களுக்கு 2 நாள் டைம் இருக்கு. எப்ப உங்களுக்கு சாத்தியமோ அப்ப தவறாம செய்யுங்க. மற்றவர்களுக்கும் ஆன்மீக செய்தியை சொல்லுங்க, இறை வழிபாட்டை செய்யுங்க அப்படின்னு மற்றவர்களுக்கு நம்ம சொல்லுவது பாத்தீங்கன்னா, நம்ம வழிபாடு செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அதை விட கூடுதல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.